السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر وتمم بالخير. قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. وقال أيضا: فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: المفتاح الجنة الصلاة، مفتاح الجنة الصلاة، ومفتاح الصلاة الوضوء، أو كما قال عليه الصلاة والسلام. அரசாட்சியை தனதாக்கி அதன் சாட்சியாக நபியையுமாக்கி அழகாட்சி புரிகின்ற அல்லாஹ்விற்கு புகழ் அனைத்தும் உரித்தானது. அண்ட சராசரங்களை எல்லாம் அதிர வைத்து குணத்திலும் குறையாத, மக்கள் மனதிலிருந்தும் மறையாத எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிச்சுவடுகளை அப்படிக்கு அப்படி அயராது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய வற்றாத கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான ஷேகுனா உஸ்தாதுனா ஹஸ்ரத் கிப்லா அவர்களே, அன்பான மாணவ சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே நமக்கெல்லாம் இரண்டு விதமான கட்டளைகளை அல்லாஹ் தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். ஒன்று ஹுக்கூக்குல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகள், இன்னொன்று ஹுக்கூக்குல் இபாதா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் இன்னொரு மனிதருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்பதாக இரண்டு விதமான கடமைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். எனவே இந்த இரண்டில் ஹுக்கூக்குல்லாஹ், நாம் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா ஏராளமான கட்டளைகளை அல்லாஹ் தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். எனவே அந்த கட்டளைகளை எல்லாம் நாம் சரிவர நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னால் நாமெல்லாம் இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக, அல்லாஹ்வுடைய இறை நேசர்களாக, அவுலியாக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் ஆக்கி விடுவான். எனவே அப்படிப்பட்ட அந்த இபாதத்துக்களில், வணக்கங்களில் எல்லாம் ஒரு உயர்ந்த ஒரு வணக்கம், இபாதத்துக்களிலேயே தலையாய வணக்கம் எதுவென்று சொன்னால் அதுதான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி வாங்கி வந்த தொழுகை. பொதுவாகவே தொழுகையை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தஆலா கடமையாக்கிய ஒரு விஷயம் தொழுகை. எல்லா சமூகத்திலும் தொழுகை என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்கம் இருந்தது. நாம் குர்ஆனிலே பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா இதற்கான சான்றுகளை கூறியிருப்பார். சூரத்துல் மரியமில் அல்லாஹ் தஆலா கூறுகிறார், வதுகுரு ஃபில் கிதாபி இஸ்மாயில், நபியே நீங்கள் இஸ்மாயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி நினைவு கூறுங்கள். இன்னஹு கான சாதிக்கல் வஅதி வ கான ரசூலன் நபியா. இஸ்மாயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் வாக்குறுதியை உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக, நம்முடைய தூதுவராக, ஒரு நபியாக ஆகியிருந்தார். வ கான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ் ஸக்காத். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை தொழுமாறும் ஜக்காத்து கொடுக்குமாறும் ஏவினார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா தொழுகையை பற்றி அந்த இடத்துல ஒரு குறிப்பை காட்டியிருப்பான். அதே போல ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுவார்கள், வ அவ்சானி பிஸ்ஸலாத்தி வ ஸக்காத்தி மா தும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் ஜக்காத்து கொடுப்பதற்கும் தொழுகுவதற்கும் நான் ஏவப்பட்டுள்ளேன், நான் வசியத்து செய்யப்பட்டுள்ளேன் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக கூறியிருப்பான். எனவே இந்த விஷயங்கள் எல்லாம் வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம், தொழுகை என்பது நம்முடைய சமுதாயத்திற்கு மட்டும் கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல, நமக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா சமுதாயத்திற்குமே கடமையாக்கப்பட்ட ஒரு வணக்கம்.
எனவே இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு வணக்கம், அந்த தொழுகை நம்மிடத்திலே எப்படி இருக்கிறது, நாம் தொழக்கூடிய தொழுகையினுடைய முறை என்ன, ஒரு தொழுகையை எந்த முறையிலே தொழ வேண்டுமோ அந்த முறையிலே நாம் தொழுகிறோமா, அல்லது நாம் இவ்வளவு ஆண்டு காலம் தொழுகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டானா அல்லது ஏற்றுக்கொள்ளவில்லையா என்பதை நாம் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய இறை நேசராக இருந்தாலும், இந்த உலகமே ஒரு நபரை இறை நேசர் என்று கூறினாலும் அவரிடத்திலே சென்று இவ்வளவு ஆண்டு காலம் நீங்கள் தொழுதிருக்கிறீர்களே, உங்களுடைய தொழுகையை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டானா, ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று கேட்டால் எந்த இறைநேசர்களும் நான் தொழுத தொழுகையை இறைவன் ஏற்றுக்கொள்வான், நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் ஆதரவு வைக்கலாம். நம்முடைய தொழுகையிலே ஒரு மூன்று விஷயங்கள் நம்மிடத்திலே நம்முடைய தொழுகை இடத்திலே இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஒரு 5 விஷயம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு 5 விஷயம் நம்முடைய தொழுகையிலே இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்வான் என்று கண்டிப்பாக ஆதரவு வைக்கலாம். எனவே அதிலே முதல் விஷயம், தொழுகை நிறைவேறுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஒது. தொழுகை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பதாக நாம் செய்யக்கூடிய ஒது நல்ல முறையிலே பரிபூர்ணமான முறையிலே இருக்க வேண்டும். நபி அவர்கள் ஹதீஸிலே இப்படி கூறியிருப்பார்கள், மிஃப்தாஹுல் ஜன்னத்தி ஸலாத்து. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு ஹதீஸ் தான். மிஃப்தாஹுல் ஜன்னத்தி ஸலாத்து, தொழுகையினுடைய அந்த சாவி இருக்கிறதே, அந்த சாவி சொர்க்கத்தினுடைய சாவி தொழுகை. மிஃப்தாஹு ஸலாத்தி, அந்த தொழுகையினுடைய சாவி எது என்று சொன்னால் அது உலு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருப்பார்கள். எனவே நாம் உது செய்யாமல் அல்லது செய்யக்கூடிய உதுவை பரிபூரணமாக செய்யாமல் தொழுதோம் என்று சொன்னால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா என்பதை அல்லாஹ் தஆலா முடிவு செய்ய வேண்டும். நிச்சயமாக நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே அன்பானவர்களே, ஆரம்பமாக நாம் செய்யக்கூடிய உது சரியானதாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, தக்பீர் கட்டியதற்கு பிறகு நம்முடைய சிந்தனை ஒரே நேர்கோட்டிலே இருக்க வேண்டும். எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, தொழுகைக்கு சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தொழுகை சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பரிபூரணமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சிந்தனை ஒரே நிலையாக இருக்க வேண்டும்.
இன்னைக்கு எல்லாரிடத்துலயும் ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை தான். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சிந்தனையை ஷைத்தான் அவருடைய உள்ளத்திலே போட்டு விடுகிறான். மனிதர்கள் என்ற அடிப்படையிலே சில சிந்தனைகள் வந்தால் அது வேறு, ஏதோ சின்ன சின்ன சிந்தனைகள் வந்துகிட்டு இருக்கு. மனிதர்கள் என்ற அடிப்படையில சில சிந்தனைகள் வருதுன்னு சொன்னா அது வேறு. ஆனா ஒரு படி மேல போய் பார்த்தோம்னு சொன்னா ஒரு 3-4 வருஷத்திற்கு முன்பதாக ஒரு 10 ரூபா தொலைஞ்சு போயிருக்கு. சாதாரண ஒரு 10 ரூபா ஏதோ டீ கடைக்கு போயிருப்போம், அந்த நேரத்துல ஏதாச்சும் ஒரு 10 ரூபா தொலைஞ்சிருக்கும். அந்த 10 ரூபாய ஒரு 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு ஷைத்தான் உள்ளத்துல போடுவான். நீ நினைச்சு பாரு, அந்த 10 ரூபாயை நீ தொலைச்சியா அல்லது கடைக்காரர் கொடுக்க மறந்துட்டாரா, எப்படி நினைச்சு பாரு என்று ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவங்களை எல்லாம் அல்லாஹ் ஷைத்தான் உள்ளத்திலே போடுவான். அதே போல ஒரு சாவி, ஒரு சின்ன சாவி தொலைஞ்சிட்டா கூட நம்ம ஒன்னும் செய்ய வேணாம். ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தொலைஞ்சு போச்சு, சாவியோ அல்லது வேற ஒரு விஷயம் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னா தக்பீர் கட்டிட்டு நின்ட்டோம்னா போதும், ஷைத்தான் என்ன செய்வான், அதை பத்தி யோசிக்க வைப்பான், அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எனவே இப்படியாக ஷைத்தான் ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் தக்பீர் கட்டியதற்கு பிறகு தக்பீர் கட்டுவதற்கு முன்பு வரை ஒரு சிந்தனையில இருந்திருப்போம். ஆனால் தக்பீர் கட்டி அடுத்த நொடியே ஷைத்தான் ஏதாவது ஒரு சிந்தனையை உள்ளத்திலே போட்டு விடுவான். அந்த சிந்தனையின் காரணமாக நம்முடைய தொழுகை வீணாக போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, நம்முடைய சிந்தனையை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ நபர்களை பார்க்கிறோம், தக்பீர் கட்டியது முதற்கொண்டு இமாம் ருக்கு செய்து விடுவார், சுஜூது செய்து விடுவார். ஆனா அவரை பார்த்தோம்னு சொன்னா அப்படியே நின்றுட்டே இருப்பார். தக்பீர் கட்டியதிலிருந்து ருக்கு கிடையாது, சுஜூது கிடையாது. காரணம், ஏதாவது ஒரு சிந்தனையை நினைத்து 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 இமாம் அவர்கள் ருக்கு செய்கிறார்களா அல்லது சஜிதா செய்கிறார்களா என்று கூட தெரியாமல் அப்படியே நிலையிலே நின்று கொண்டே இருப்பார்கள். காரணம், தொழுகையில் இருக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு. அல்லாஹ் தஆலா இதை எச்சரிக்கும் விதமாக குர்ஆனிலே ஒரு ஆயத்தை சொல்லுவான். முனாஃபிகங்களை குறித்து ஒரு ஆயத்தை சொல்லுவான். வஇதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா. அந்த முனாஃபிகன்கள் தொழுகையில் நின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் சோம்பேறியாக நிற்பார்கள். எனவே முனாஃபிகங்களுடைய ஒரு அடையாளமாக அல்லாஹ் தஆலா அவர்கள் சொர்க்கத்திலே நின்றால் சோம்பேறியாக நிற்பார்கள் என்பதாக ஒரு அடையாளத்தை, முனாஃபிகங்களுடைய ஒரு அடையாளமாக அதை கூறுகிறார் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, நாம் முனாஃபிக் கிடையாது.
நாமெல்லாம் முனாஃபிக்கோ காஃபிர்களோ கிடையாது. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள், முஃமின்கள். காஃபிர்னு சொன்னா கூட அல்லாஹ்வை ஒட்டுமொத்தமாக நம்புவார்கள், நம்பாமல் சென்று விடுவார்கள், அல்லது அவனால் இறக்கப்பட்ட வேதத்தை ஒதுக்கி விடுவார்கள், நம்ப மாட்டார்கள். ஆனால் முனாஃபிக் என்று சொன்னால் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளும்படி நடந்து, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வது போல் நடித்து, நபியை ஏற்றுக்கொள்வது போல் நடித்து, அவனுடைய வேதத்தை ஏற்றுக்கொள்வது போல் நடித்து, கடைசியிலே அதை புறக்கணித்து விடுவார்கள். எனவே நாம் ஒரு முஃமின்களாக இருக்கிறோம். கண்டிப்பாக தொழுகையிலே நம்முடைய சிந்தனையை நாம் கண்டிப்பாக சரி செய்ய வேண்டும். அதற்கான சில வழிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நம்முடைய சிந்தனை ஒரே இதில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று, அல்லாஹ்வை நாம் பார்ப்பது போன்று தொழ வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ் தஆலா நமக்கு முன்பதாக இருக்கிறான் என்று நினைத்து தொழ வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்மை அல்லாஹ் தஆலா பார்த்து கொண்டு இருக்கிறான் என்பதாக நினைத்து தொழ வேண்டும். அதே போல நம்முடைய பார்வை, தொழுகையிலே நாம் நிலை நிற்கும் போது நம்முடைய சஜிதா செய்யக்கூடிய இடத்தை பார்க்க வேண்டும். ருக்குவு செய்தோம் என்று சொன்னால் இரண்டு கால்களுக்கு மத்தியிலே பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, சுஜூது செய்தோம் என்று சொன்னால் இந்த மூக்கினுடைய மேல் பகுதியை பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய சிந்தனைகள் வேறு எங்கும் செல்லாது. மூன்றாவதாக தொழுகையினுடைய துஆக்களை அறிந்திருப்பது. நம்முடைய தொழுகை பரிபூர்ணமாக தொழ வேண்டும் என்று சொன்னால் பல காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் ஒரு சில காரணங்களை மட்டும் கூறுகிறேன். மூன்றாவதாக துவாக்களை தெரிந்திருக்க வேண்டும். ஒரு நபர் 30 வருடம், 40 வருடம், 50 வருடம் வரை தொழுதிருக்கலாம். ஆனால் அவரிடத்திலே சென்று கேட்டோம் என்று சொன்னால் எந்த துவாவும் தெரியாது. தக்பீர் கட்டியதற்கு பிறகு என்ன துவா ஓதுறோம்னு கேட்டா தெரியாது. ருக்குவுல என்ன துவா ஓதுறோம்னு கேட்டா தெரியாது. ஒரே ஒரு வார்த்தை தான், சுப்ஹான ரப்பியல் அலீம். ஆனா அது தெரியாது. எனவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் துவாக்களை அறிந்திருப்பது. நான்காவது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம், தொழுகையை லில்லாஹி ஃபக்கத், அல்லாஹ் தாலாவிற்காக மட்டும்தான் தொழ வேண்டும். அல்லாஹ் தாலா முஃமினுடைய அடையாளமாக ஒரு ஆயத்தை சொல்லுவார், அது அஃலஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீன, அவர்கள் எப்படிப்பட்ட முஃமின்கள் தெரியுமா? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்களுடைய தொழுகையிலே அவர்கள் எல்லாம் உள்ளச்சத்தோடு தொழுவார்கள். தொழுகையிலே தக்பீர் கட்டி நின்று விட்டார்கள் என்று சொன்னால் சலாம் கொடுக்கின்ற வரை உள்ளச்சத்தோடு அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற ஒரு பயத்தோடு உள்ளச்சத்தோடு அவர்கள் தொழுவார்கள் என்பதாக முஃமின்களுக்கு ஒரு அடையாளத்தை அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். எனவே இந்த சிந்தனை மாறி மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக, என்னை மக்கள் எல்லாம் தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக தொழுதோம் என்று சொன்னால் அதற்கான எச்சரிக்கையை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுகிறார். சூரத்துல் மாஊன், நாம் எல்லாம் தொழுகையில் அடிக்கடி ஓதக்கூடிய ஒரு சூரா. அரஐத அல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கின் ஃபவைலுல் லில் முஸல்லீன். தொழக்கூடியவர்களுக்கு வயல் என்ற நரகம் இருக்கிறது. அவர்கள் எப்படிப்பட்ட தொழுகை என்ன ஆயத்து? இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப். குறிப்பிட்ட நேரங்களில் தொழுகையை நிறைவேற்றுவது முஃமின்களின் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது என்பதாக அந்த ஆயத்தை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். எனவே தொழுகையை அந்தந்த நேரத்திலே தொழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இவ்வாறு கூறியிருப்பார்கள், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே மிகவும் பிரியமான அமல், அல்லாஹ் தஆலாவிடத்திலே மிகவும் பிரியமான அமல் அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அந்தந்த நேரத்திலே தொழுவது. நாம் ஐந்து நேர தொழுகையாளியாக இருக்கோம், எந்த தொழுகையுமே விடுறது கிடையாது. ஆனா ஏதாவது ஒரு நாள்ல என்ன நினைக்கும், நம்ம தான் அஞ்சு நேரம் தொழுகிறோமே, லுஹருக்கு தொழுதுட்டு தூங்குறோம், சாப்பிட்டுட்டு தூங்குறோம், அசருடைய வக்து வருது, டெய்லி தொழுதுகிட்டு இருக்கோம், இன்னைக்கு ஒரு நாள் லேட்டா போவோம், அது நம்ம அதை வந்து பிறகு தூங்கி எந்திரிச்சு கலா செஞ்சுக்கலாம், இப்படி எல்லாம் நினைப்பது இருக்கிறது. இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா விரும்ப மாட்டான். எனவே எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தொழுகையை அந்தந்த நேரத்திலே தொழுதோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இது போன்ற விஷயங்களை எல்லாம் அங்கீகரித்து நம்முடைய தொழுகையை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்துக் கொள்வான். எனவே அன்பானவர்களே, தொழுகை விஷயம் இருக்கிறது மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். காரணம், நாம் எல்லாம் ஹதீசுகளிலே அதிக அதிகமாக படித்திருப்போம். நாளை மறுமையிலே கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகையை பற்றி தான். அந்த தொழுகை நம்மிடத்திலே சிறப்பானதாக நன்றாக இருந்தது என்று சொன்னால் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் நன்றாக இருக்கும். தொழுகை நன்றாக இல்லை என்று சொன்னால் அதற்கு பின்னான அமலும் ஒவ்வொரு அமலும் சீரானதாக இருக்காது என்பதாக பல ஹதீசுகளிலே நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். எனவே தொழுகையினுடைய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் தொழுகையாளிகளாக ஆக்குவானாக. இந்த புகாரி மஜ்லிஸை கியாமத் நாள் வரை நிலைத்து நிற்பதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய மதரசாவையும் அல்லாஹ் தஆலா புரிந்து கொள்வானாக. நம்மையும் இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய மாணவர்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உலகத்திலே நாலா திசைகளிலும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மாணவர்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.